சிறுநரி பெருநரின்னு இருக்குதுங்க. இந்த பெருநரி என்ன தெரியுமா பண்ணும்? தோட்டத்தில் போயிட்டு பெரிய பெரிய செடிங்க, காய், பூ, பழம் எல்லாத்தையும் கடிச்சு கொதறி துவம்சம் பண்ணிட்டு போயிடும். எது? பெரிய நரி. சிறுநரிக்குது பத்தியா? இந்த சிறுநரி அந்த செடியினுடைய செடி எங்கே இருக்குதோ அந்த இடத்துல மண்ணை தோண்டி அந்த செடியினுடைய வேரை கடிச்சு போட்டுரும். கிளைய கட் பண்ணி போட்டால் கூட வேர் இருக்குது, முளைச்சி திரும்ப நிறைய கா காய்க்கும். வெட்டி போட்டால் திரும்ப நிறைய காய்க்கும். ஆனால் வேரே செத்துட்டா எப்படி அந்த செடி செடி செத்துடும் இல்லையா? எப்படி பலன் தர முடியும்? அது போல சிறுநரி போல ஜான் ஜெபராஜுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற கூட்டம் சிறுநரியை போல வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் விடமாட்டாரு. மீண்டும் வெட்டப்பட்ட செடியானது துளிர்விடும், நிறைய பூத்து காய்த்து தேவனுக்காக கனி கொடுக்க போகுது.